வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு CMDA approved project, Pandian Elite Garden, Kannampalayam, Avadi. ஆவடியில் ஒரு 2 கிலோமீட்டர், அதாவது ஆவடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு சூப்பரான CMDA approved site. Avadi bus ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டரில் உங்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி இருக்கும். சூப்பரான சைட்டு, நேரில் வந்து பாருங்கள்.
Pandian Elite Garden, Avadi, Kamarajar Nagar.
நியரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா காலேஜ், ஸ்கூல்ஸுன்னு நிறைய ஃபெசிலிட்டி உள்ள இடம். ஒரு சூப்பரான environment, surrounded by fully residence. Nearest place பார்த்தீங்கன்னா நிறைய ரெசிடென்ட்ஸ் இருக்கும். நல்ல ஒரு அட்மாஸ்பியர் இருக்கும். நல்ல பிளாக் சைட் பார்த்தீங்கன்னா நல்ல black top road, EB connection, உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட்டு எல்லாம். இந்த சைட்டில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4900 ருபீஸ் வருது. ஸோ சூப்பரான ப்ரைஸு. பிளாட் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 47 லேக்ஸு. ஹவுஸ் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 67 லேக்ஸில் ஒரு 2 BHK பண்ணி கொடுக்கலாம். டாக்குமெண்ட் பொறுத்த வரைக்கும் 100% clear document, bank loan eligible இருக்குது. 80% பேங்க் லோன் பண்ணலாம். ஒரு சூப்பரான சைட்டு, மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். டிஸ்பிளேயில் உள்ள காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு சைட் விசிட் வாங்க. நீங்கள் அங்கே சைட் விசிட் பண்ணும்போதே உங்களுக்கு புக் பண்ணக்கூடிய ஒரு ப்ரீ புக்கிங் ஆஃபரும் அங்கே இருக்குது. ஸோ நீங்கள் டைரெக்டாக நேரில் சைட்டில் வந்து பாருங்கள். ப்ரைஸ் நெகோசியேஷன் பண்ணி பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இந்த காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு சைட் விசிட் வாங்க. Thank you.